DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். QS பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இந்தியா முன்னேற்றம். இளைஞர் சக்தி பயன்பெறும் வகையில் மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி கருத்து. மத்தியில் நிலையான பாதுகாப்பான ஆட்சிக்கு பாஜகவிற்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். சத்தீஸ்கர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி வேண்டுகோள். 89 தொகுதிகளில் இரண்டாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவு. முக்கிய வேட்பாளர்களாக மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், கஜேந்திர சிங் ஷெகாவத் உள்ளிட்டோர் போட்டி. நாட்டில் அந்நிய ஊடுருவலை தடுக்க பாஜக அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேற்கு வங்க பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. மத்திய பாஜக ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட்டன. கேரள பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. மதத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி என்றுமே பணியாற்றியதில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பதிலடி. உலக புத்தக தினத்தையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. புதிய உலகத்திற்கான திறவுகோல் புத்தகங்களே என கருத்து. தமிழகம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு மஞ்சள் அலர்ட். வெப்ப அலை மேலும் அதிகரிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் இந்தியர்களுக்கான விசா நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டன. ஐரோப்பிய யூனியன் அறிவிப்பு. IPL cricket போட்டித் தொடர். சென்னை சேப்பாக்கத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதல்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். QS பல்கலைக்கழகத்தின் தரவரிசையில் இந்திய பல்கலைக்கழகங்கள் உயர்ந்த செயல்திறனை வெளிப்படுத்தி இருப்பது ஊக்கமளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். QS பல்கலைக்கழகத்தின் தரவரிசை தலைவர் நன்சியோ குவாக்கரலி பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இதன் பின்னர் வெளியிட்டுள்ள லிங்க்டின் சமூக ஊடக பதிவில் இந்த ஆண்டு அனைத்து G20 நாடுகளிலும் சேர்த்து இந்திய பல்கலைக்கழகங்கள் உயர்ந்த செயல்திறனை வெளிப்படுத்தி இருப்பதாக தெரிவித்துள்ளார். 2017ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை ஆய்வுகள் வெளியிடுவது 54% அளவுக்கு அதிகரித்திருப்பதாகவும் நன்சியோ குவாக்கரலி கூறியுள்ளார். இதன் மூலம் ஆராய்ச்சியாளர்களை உருவாக்குவதில் உலகில் 4வது பெரிய நாடாக இந்தியா திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி இதனை காணும்போது ஊக்கமளிப்பதாக கூறியுள்ளார். நமது அரசு பெருமளவில் ஆராய்ச்சி, கற்றல் மற்றும் புதுமை படைத்தலில் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் நமது இளைஞர் சக்தி பயன்பெறும் வகையில் மேலும் விரிவாக ஆழமாக இந்த பணி மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பாஜகவின் பத்தாண்டுகால ஆட்சியில் ஏராளமான வளர்ச்சித் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து இன்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கடந்த பத்தாண்டுகளில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை தனது அரசு நிறைவேற்றியிருப்பதாக பிரதமர் கூறினார். இன்னும் நிறைய பணிகள் செய்ய வேண்டியிருப்பதாக குறிப்பிட்ட அவர் மீண்டும் பாஜகவிற்கு மக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். காங்கிரஸ் கட்சியையும் பிரதமர் கடுமையாக விமர்சனம் செய்தார்.
साथियों, धर्म के नाम पर देश को बांटने वाली कांग्रेस आजादी के बाद भी पहले दिन से तुष्टीकरण में लगी हुई थी। तुष्टीकरण, वोट बैंक की राजनीति एक कांग्रेस के डीएनए में है। तुष्टीकरण के लिए कांग्रेस को दलितों, पिछड़ों, आदिवासियों का हक भी छीनना पड़े तो वो एक सेकंड नहीं लगाएंगे।
முன்னதாக ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி மத்தியில் நிலையான ஆட்சி அமைவதற்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் பாஜகவிற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். மக்களின் சொத்துக்களை கைப்பற்ற சில கட்சிகள் சதித்திட்டம் தீட்டுவதாக தாம் கூறிய உண்மையை கண்டு காங்கிரஸ் கட்சி ஏன் அச்சம் கொள்கிறது எனவும் கேள்வி எழுப்பினார். காங்கிரஸ் எப்போதுமே வாக்கு வங்கி அரசியல் நடத்துவதாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார்.
वन रैंक वन पेंशन लागू होती और ना ही हमारे पूर्व सैनिकों को 1 लाख करोड़ रुपया मिलते। कांग्रेस होती तो देश में आए दिन देश के कोने कोने में सीरियल ब्लास्ट, बम धमाके होते ही रहते, निर्दोष लोग मरते ही रहते। कांग्रेस ने तो राजस्थान में जो सीरियल ब्लास्ट हुए थे, बम धमाके हुए थे, उन दोषियों को बचाने का घोर पाप भी किया है।
மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், கஜேந்திர சிங் ஷெகாவத், காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர்.
பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. 13 மாநிலங்களின் 89 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நடைபெறும் இந்த தேர்தலில் 2 மத்திய அமைச்சர்கள் போட்டியிடுகின்றனர். திருவனந்தபுரம் தொகுதியில் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராஜீவ் சந்திரசேகர் அந்த தொகுதியில் 3 முறை வெற்றி பெற்ற காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூரை எதிர்த்து போட்டியிடுகிறார். கேரளாவின் வயநாடு தொகுதியில் ராகுல்காந்தி மீண்டும் களமிறங்கியுள்ளார். அவரை எதிர்த்து பாஜக சார்பில் கே சுரேந்திரனும் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் ஆனி ராஜாவும் போட்டியிடுகின்றனர். திருச்சூர் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளரும் பிரபல முன்னணி மலையாள நடிகருமான சுரேஷ் கோபிக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் கே முரளிதரனுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் VS சுனில்குமாருக்கும் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. கர்நாடகாவின் மண்டியா தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி போட்டியிடுகிறார். ராஜஸ்தானின் கோட்டாபண்டி பகுதியில் மக்களவைத் தலைவரும் பாஜக மூத்த தலைவருமான ஓம் பிர்லா மீண்டும் போட்டியிடுகிறார். இதேபோன்று ஜோத்பூர் மக்களவைத் தொகுதியில் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான கஜேந்திர சிங் ஷெகாவத் களமிறங்குகிறார்.
குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து காங்கிரஸ் தெரிவித்த கருத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் கரந்திகையில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் இன்று கலந்து கொண்டு பேசினார். அப்போது இந்தியாவில் ஊடுருவலை தடுக்க பாஜக அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி பணியாற்றி வருவதாகவும் அமித்ஷா தெரிவித்தார்.
भाई और बहनों, आज हनुमान जयंती का दिन है। आज हनुमान जी का बर्थडे है और अभी अभी मोदी जी ने अयोध्या में राम मंदिर का प्राण प्रतिष्ठा करने का काम किया।
இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிராவின் அகோலாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்று பேசிய அவர், வாக்கு வங்கி அரசியலை காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து செய்து வந்ததாக குற்றம் சாட்டினார். தீவிரவாத செயல்கள் பாஜக ஆட்சியில் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் அமித்ஷா கூறினார். இதனிடையே தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள அவர், குடியுரிமை திருத்தச் சட்டம் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியுள்ளார். இந்த சட்டம் தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் தெரிவித்த கருத்துக்கும் அமித்ஷா கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய பாஜக ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட்டன என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கேரள மாநிலம் செங்கனூரில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து இன்று அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பாஜக ஆட்சியில் ஏழை மற்றும் செல்வந்தர்களின் நிலையில் நிறைய வித்தியாசம் ஏற்பட்டிருப்பதாக விமர்சனம் செய்தார். ஒரு சில தொழிலதிபர்களுக்காக மட்டுமே பாஜக அரசு பணியாற்றி வருவதாக குற்றம் சாட்டிய கார்கே, 70 கோடி இந்தியர்கள் வறுமையில் வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறினார். காங்கிரஸ் ஆட்சியில் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் பாஜக அரசு தனியார் மயமாக்கி நாட்டிற்கு துரோகம் இழைத்துள்ளதாகவும் கார்கே குற்றம் சாட்டினார்.
Even he has not conducted a single press conference with our press people, with our TV people, and also print media. And he says, Modi, Modi, Modi is so great man, international man. How you are tolerating here, I don't know. Kerala was known for development and democracy, and they follow the constitution. Unfortunately, the last 8 years of the government ensured a debt-ridden economy without money to even give salaries and pension of the time.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் அரசியல் குறித்து புதிய விளக்கம் உருவாகி இருப்பதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து இன்று அவர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய நட்டா, நாடு தற்போது வேகமான முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு பாதுகாக்கப்பட்டிருப்பதாகவும் அரசியலுக்கு புதிய விளக்கத்தை பிரதமர் மோடி ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் இதனை கவனத்தில் கொண்டு மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு மீண்டும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் நட்டா வேண்டுகோள் விடுத்தார்.
इन लोगों ने भ्रष्टाचार।
திருவனந்தபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராஜீவ் சந்திரசேகர் ரயிலில் பயணம் செய்தபடியே பிரச்சாரம் மேற்கொண்டார். இன்று காலை பாரசலா முதல் திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையம் வரை ரயிலில் பயணம் செய்தபடியே தமக்கு வாக்கு சேகரித்தார். பின்னர் ரயில் நிலையத்தில் உள்ளூர் மக்களுடன் கலந்துரையாடி ஆதரவு திரட்டினார்.
കിണറുണ്ട്, പഞ്ചായത്ത് പൈപ്പുണ്ട്, വീട് ഒരു അംഗൻവാടി സ്കൂൾ, 9 പേരുണ്ട് അവിടെ. ഈ 9 വീട്ടുകാർക്കും വെള്ളമില്ല. ഇത് ആദ്യത്തെ ഒരു
இதனிடையே திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் பிருந்தா காரத் பிரதமரின் சர்ச்சைக்குரிய கருத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். சட்டத்தின் முன்பு பிரதமரானாலும் குடிமக்கள் ஆனாலும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் கவனிக்கப்படுவர் என்று கூறிய பிருந்தா காரத், தேர்தல் நடத்தை விதிகள் மீறப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார்.
And I had to send the complaint to the police commissioner of Delhi. So the Prime Minister is a citizen of India. The Prime Minister is not above the citizens of India. The Prime Minister is not above the law of India. The Prime Minister has to accept the laws of India. And when the Prime Minister violates laws of India, which are against spreading enmity between communities, against spreading hatred against a community, <clears throat> he should be taken to task by the law.
மதத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி என்றும் பணியாற்றியதில்லை என்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்று பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி குறித்து காங்கிரஸ் கட்சி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து அவர்களின் வளர்ச்சிக்காக பிரதமர் பணியாற்றி வருவதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். இதேபோன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், யுக்ரைன் ரஷ்யா இடையேயான போரில் சிக்கித்தவித்த இந்தியர்களை மீட்க பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டார்.
समाज की अंतिम सीढ़ी पर बैठे हुए लोगों को भी सम्मान देना, सम्मान के नजरिए से देखना और उनके जीवन स्तर को ऊंचा उठाने का काम भारत में कोई सरकार कर रही है मेरे बहनों भाइयों, तो हम लोगों की सरकार कर रही है। पहली बार ऐसा हो रहा है भारत में, इसके पहले कभी नहीं हुआ था। अब आदिवासी मंत्रालय भी यदि किसी को बनाना हुआ तो सबसे पहले इस आजाद भारत में आदरणीय अटल बिहारी वाजपेयी ने आदिवासी कल्याण मंत्रालय बनाया था।
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் மத்திய சுகாதார அமைச்சகம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. எனவே சுட்டெரிக்கும் வெயிலை தவிர்க்கும் வகையில் காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை வெளியே செல்வதை தவிருங்கள். அடிக்கடி தண்ணீர் மற்றும் குளிர்ந்த பானங்களை அருந்துங்கள். வெளியே செல்லும் போது முடிந்த அளவு உடலை மூடியபடி இருப்பது நல்லது. தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்த்து வீட்டிலேயே இருப்பது நல்லது. மது மற்றும் இறைச்சி உள்ளிட்ட உணவுகளை தவிர்ப்பது அவசியம் என மத்திய அரசின் சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. உலக புத்தக தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதிய உலகத்திற்கான திறவுகோல் புத்தகங்களே என்று குறிப்பிட்டுள்ளார். உலகம் முழுவதும் இன்று உலக புத்தக தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது சமூக வலைதள பதிவில் வாழ்த்து செய்தி பதிவு செய்துள்ளார். அதில் புதிய உலகத்திற்கான திறவுகோல் புத்தகங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தகங்கள் மனித சமுதாயத்தை தழைக்கச் செய்யும் கொடை என்று கூறியுள்ள முதலமைச்சர், புத்தகங்களை வாசித்து நேசிக்க வேண்டும் என்றும் பிறருக்கும் பரிசளித்து வாசிக்க ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். தமிழக மக்களின் கைகளில் புத்தகங்கள் தவழட்டும், சிந்தனைகள் பெருகட்டும், நல்வழி பிறக்கட்டும் என்றும் முதலமைச்சர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். ஆந்திர மாநிலத்தில் பாஜக வேட்பாளர் காமினேனி ஸ்ரீனிவாசை ஆதரித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். முன்னாள் அமைச்சர் காமினேனி ஸ்ரீனிவாஸ் கைகலூரு தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இன்று அவர் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு பாஜக வேட்பாளரை ஆதரித்து எல் முருகன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறையினரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடைய நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைந்த நிலையில் காணொலி காட்சி மூலம் தில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது வரும் மே 7ஆம் தேதி காவலை நீட்டிக்க சிறப்பு நீதிபதி காவிரி பவிஜா உத்தரவிட்டார். இதேபோன்று இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியின் மூத்த தலைவர் கவிதாவின் காவலும் மே 7ஆம் தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெறும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த வாக்காளர்கள் தமிழகத்தில் பணிபுரிந்தால் அவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாட்டில் உள்ள தொழில் நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்களில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களுக்கு தேர்தல் நாட்களில் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்றும், அப்படி அளிக்காத நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு எச்சரித்துள்ளது. இந்தியாவில் வெப்ப அலை அதிகரித்து வரும் நிலையில் 5 மாநிலங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று 15 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் சுட்டெரித்தது. அதிகபட்சமாக சேலத்தில் 108 டிகிரியும், ஈரோட்டில் 107, திருப்பத்தூரில் 106 டிகிரியாகவும் வெப்பம் பதிவானது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சபா, என்ன வெயில்! கத்திரி வெயிலே இன்னும் ஆரம்பமாகலைங்க, அதுக்குள்ள வெயில் இப்படி வெளுத்து வாங்குது. இங்க மட்டுமில்ல, இந்தியாவுல பல பகுதிகளில் இதே நிலைமை தாங்க. தமிழகம் உள்ளிட்ட 5 மாநிலங்கள்ல வரும் நாட்கள்ல வெப்ப அலை உயரும்னு மஞ்சள் அலர்ட் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா ஆகிய மாநிலங்களுக்கு இந்த மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு படி மேல போய் அதிகபட்ச வெப்ப அலை நிலவ கூடுங்கிறதுனால மேற்கு வங்கத்திற்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. கடந்த 24 மணி நேரத்துல நிலவிய வெப்பநிலை அறிவிக்கைய சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கு. அதுல ஈரோட்ல 43 டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. அனைவரையும் இந்த செய்தி அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குங்க. இது நாட்டிலேயே நிலவிய இரண்டாவது அதிகபட்ச அளவாகும். இதே போல சேலம் மற்றும் வேலூர்ல பாத்தீங்கன்னா 41.6 டிகிரி செல்சியஸும், தருமபுரி மற்றும் கரூர் பரமத்தியில பாத்தீங்கன்னா தலா 41.2 டிகிரி செல்சியஸும் பதிவாகி இருக்குங்க. வெயிலோட தாக்கம் தாங்க முடியாம கொடை பிடிச்சுக்கிட்டு செல்ற மக்களை சாலைகள்ல நம்ம அதிகமா பார்க்க முடியுதுங்க.
அடுத்த 5 நாட்களுக்கு 4 டிகிரி வரை வெப்பநிலை அதிகரிக்க கூடும் அப்படின்னும், எனவே பகல் வேளைகள்ல வெளியே செல்றதை தவிர்க்குமாறும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுரை செஞ்சிருக்காங்க. வெயிலோட தாக்கத்திலிருந்து தற்காத்து கொள்றதுக்காக தண்ணீர் குடிக்கிறது, சத்தான உணவை சாப்பிட்றது மட்டும் ஒரு தீர்வா இருக்காதுங்க, மரம் வளர்க்கிறதும் ஒரு தீர்வு தான் அப்படிங்கிறத நம்மளாம் மனசுல வச்சு செயல்படணும். DD news செய்திகளுக்காக VT Vijay. சித்திரை மாதத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டில் இன்று நடைபெற்ற விழாக்களின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் பல்வேறு கோவில்களில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவங்களும் தேரோட்டங்களும் நடைபெற்றன. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் சிவகங்கை தேவஸ்தானத்திற்குட்பட்ட பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலில் சித்ரா பௌர்ணமி உற்சவ விழா திங்கட்கிழமை தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் பூபாலம் ஆற்றில் இறங்கும் விழா இன்று நடைபெற்றது. அதிகாலையில் பச்சை பட்டுடுத்தி வெள்ளி குதிரை வாகனத்தில் பெருமாள் கோயிலிலிருந்து புறப்பட்டார். அதனைத் தொடர்ந்து காலை 8:30 மணியளவில் பூபாலம் ஆற்றில் பெருமாள் இறங்கினார். அப்போது ஆற்றில் குழுமியிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு சுவாமியை வழிபட்டனர். விழாவில் சிவகங்கை, நாட்டரசன் கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல சித்திரை பௌர்ணமி திருவிழாவினை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் மஞ்சள் பட்டுடுத்தி குதிரை வாகனத்தில் அழகர் குடகனாற்றில் இறங்கினார். இன்று காலை தாடிக்கொம்பில் உள்ள குடகனாற்றில் தங்க குதிரை வாகனத்தில் மஞ்சள் பட்டுடுத்தி சப்பரத்தில் வந்த பெருமாளை பக்தர்கள் தங்களது தோளில் சுமந்து ஆற்றில் இறக்கி எதிர் சேவை நடத்தினர். 5 ஆண்டுகளுக்கு பின்னர் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 50 ஆண்டுகளுக்கு பின்னர் 18ஆம் படித்துறை தெரிந்து இயற்கையான ஊற்று நீரில் அழகர் ஆற்றில் இறங்கியது மேலும் சிறப்பை கூட்டியது. கரூர் மேட்டுத்தெரு பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக சித்திரை தேரோட்டம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு ரங்கநாத சுவாமி, ஸ்ரீதேவி பூதேவி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் தேரில் கொலு வீற்றிருந்தார். அதைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கரூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சித்திரை தேர் திருவிழாவில் பங்கேற்று வழிபட்டனர்.
தொடர்வது விரைவுச் செய்திகள். முண்டந்துறை புலிகள் காப்பக பகுதிக்குள் மாநில விலங்கான வரையாடு கணக்கெடுக்கும் பணி நடைபெற உள்ள நிலையில் அதற்கான பயிற்சி வகுப்புகள் இன்று நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு முண்டந்துறை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தொடங்கி கொடைக்கானல் ஆனைமலை நீலகிரி சிறுவாணி அணைப்பகுதி வரையிலும் வரையாடுகள் காணப்படுகின்றன. இந்த வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி இம்மாதம் 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வனத்துறை பணியாளர்களுக்கான சிறப்பு பயிற்சி முகாம் முண்டந்துறையில் வனச்சரகர் கல்யாணி தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி 1008 பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் உள்பேட்டை அங்காளம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். புத்த மதத்தின் முக்கிய திருநாட்களில் ஒன்றான சித்ரா பௌர்ணமி விழா இலங்கையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் இலங்கைக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது இந்தியாவின் சார்பில் புத்த மதம் மற்றும் இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலான புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு புத்தகங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை இந்திய தூதரகம் செய்திருந்தது. ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் இந்தியர்களுக்கான விசா நடைமுறைகளை ஐரோப்பிய யூனியன் எளிமையாக்கியுள்ளது. இதன் காரணமாக நீண்ட நாள் செல்லுபடியாகும் செங்கன் விசாக்கள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 29 கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்தியர்கள் தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள இந்த புதிய விசா நடைமுறை வழிவகுக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கான ஐரோப்பிய யூனியன் பிரதிநிதிகள் குழு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
IPL இன்றைய போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பேட்டிங் செய்ய உள்ளது. IPL போட்டித் தொடரின் 39வது ஆட்டம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இதில் டாஸ் வென்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை அணி பேட்டிங் செய்ய உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். QS பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இந்தியா முன்னேற்றம். இளைஞர் சக்தி பயன்பெறும் வகையில் மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி கருத்து. மத்தியில் நிலையான பாதுகாப்பான ஆட்சிக்கு பாஜகவிற்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். சத்தீஸ்கர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி வேண்டுகோள். 89 தொகுதிகளில் இரண்டாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவு. முக்கிய வேட்பாளர்களாக மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், கஜேந்திர சிங் ஷெகாவத் உள்ளிட்டோர் போட்டி. நாட்டில் அந்நிய ஊடுருவலை தடுக்க பாஜக அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேற்கு வங்க பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. மத்திய பாஜக ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட்டன. கேரள பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. மதத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி என்றுமே பணியாற்றியதில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பதிலடி. உலக புத்தக தினத்தையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. புதிய உலகத்திற்கான திறவுகோல் புத்தகங்களே என கருத்து. தமிழகம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு மஞ்சள் அலர்ட். வெப்ப அலை மேலும் அதிகரிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் இந்தியர்களுக்கான விசா நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டன. ஐரோப்பிய யூனியன் அறிவிப்பு. IPL cricket போட்டித் தொடர் சென்னை சேப்பாக்கத்தில் சென்னை லக்னோ அணிகள் மோதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.